குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
எப்பயுமே ஆட்சிக்கு வர கட்சி ரெண்டு தான், ரெண்டு தான். ஒன்று அண்ணா திமுக, ஒன்று திமுக. எல்லாம் பேசுவோம். நான் பத்திரிகையில எழுதுவாங்க, ஊடகத்துல அவர் வந்துட்டாரு, இந்த எல்லாம் எல்லாம் பெரிய பில்டப்லாம் கொடுப்பாங்க. கடைசியா பார்த்தா அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம். கமலஹாசன் தான் பண்ணாரு. என்னாச்சு? இந்த அண்ணா திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற தொட்டு பார்க்க முடியாது. தொட்டு பார்த்தவன் அழிஞ்சு போயிருக்கிறான், கெட்டு போயிருக்கிறான். நம்பாதவன் கெட்டு போயிருக்கிறான், காணாம போயிருக்கிறான். எதிர்த்தவன் அழிஞ்சு போயிருக்கிறான். கருணாநிதி உட்பட எம்ஜிஆருக்கு துரோகம் செய்தார். என்ன ஆச்சு? 13 ஆண்டு காலம் இந்த நாட்டில் எம்ஜிஆர் இந்த நாட்டை விட்டு, இந்த உலகத்தை விட்டு போகின்ற வரை அந்த கோட்டை பக்கங்களும் வராமல் எட்டி உதைத்த மக்கள் இந்த மக்கள். இந்த கருணாநிதி இவன் ஏதோ பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறான் அந்த ஸ்டாலின். உங்க அப்பாவே பார்த்த ஏக்கம், உங்க அப்பாவுக்கு இருக்கிற திறமையில 1% திறமை இல்லாத நீ எங்களுக்கு கால் தூரத்துக்கு சமம். இந்த ஸ்டாலினுக்கு என்ன இருக்கு? ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கையை பேண்ட் ஜோப்பிக்குள்ள போட்டு தான் தெரியும், இல்ல சைக்கிள் ஓட்ட தெரியும், வேற என்ன தெரியும்? உன் நாடகத்தை பார்க்கறதுக்கு நாங்க என்ன உங்ககிட்ட சொம்பு நாங்க அடிமைங்களா? உங்ககிட்ட அடிமைகளா இருக்கிறாங்க. நாங்க சினிமா நடிகர்கள் அடிமைகளா? அந்த மாதிரி அடிமைகளா வாக்காளர்கள்? திமுக மாதிரி பொட்டியை நம்பி இருக்கிற இயக்கம் இல்ல, சாலை ஆணைவர் அதிபர்களை நம்பி இருக்கிற இயக்கம் அண்ணா திமுக இல்ல. இது உண்மையிலேயே நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம், மகிழ்ச்சி பட வேண்டிய விஷயம். அதுவும் நம்ம இன்னைக்கு என்ன ஆட்சி பொறுப்பை இழந்து 3 ஆண்டு காலம் ஆகுது. எதிர்கட்சியில் இருக்கிறோம். ஆளுங்கட்சியில் இருந்தா கூட இது மாதிரி நடக்காது. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி, அதுதான் அண்ணா திமுக. என்றைக்கெல்லாம் ஒரு தோல்வியை நாம் சந்திக்கிறோமோ அன்றைக்கெல்லாம் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வீறு கொண்டு எழுவாங்க. அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, வெற்றிக்கு எடுத்துக்காட்டு தான் இது. எதற்கும் ஆசைப்படாது. பதவி, பணம், கோபம் இருக்கும், ஒருத்தர் வேறுபாடு இருக்கும், சண்டை இருக்கும். ஆனால் கட்சின்னு வந்துட்டா ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இந்த இயக்கத்திற்கு ஏற்பட்ட போதெல்லாம் இந்த கட்சியை, இந்த இயக்கத்தை கட்டி தாங்கியது யார்? இந்த தொண்டர்கள் தான். பார்க்கலாம், ஒரு ஒரு முறை தலைவர் காலத்திலிருந்தும் சரி, அம்மா காலத்திலிருந்தும் சரி, இந்த கட்சி விட்டு போலாம். ஆனா அண்ணா திமுக அன்றைக்கும் இதே நிலையில் தான் இருக்கும்.
யாருக்காகவும் தலைவரை நம்பி இந்த இயக்கம் இல்லை, எங்களை நம்பி இல்ல. இந்த மேடையில உட்காந்துக்கிறோமே, இந்த பேசிட்டு இருக்கிற என்ன நம்பியோ இந்த மேடையில இருக்கிறவங்க நம்பி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. கீழே இருக்கிறீங்களே அடிமட்ட தொண்டை, அந்த ஒரு உறுப்பினர் காலை வச்சிருக்காங்களே, அந்த தொண்டனை நம்பிதான் இந்த அண்ணா திமுக இருக்குது. அந்த மன தைரியம் அதுக்கு சில நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகி போகும். அதனால தான் நம்ம அப்பப்போ கொஞ்சம் சரிக்கிறது. இவ்வளோ பிரச்சனை வந்தது அம்மாவோட மறைவுக்கு பிறகு. ஆட்சி இருக்குமா இருக்காதா, கட்சி இருக்குமா இருக்காதா, சின்னத்தை முடக்கினாங்க, ஆட்சிக்கு மிகப்பெரிய தொல்லை கொடுத்தாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தோம். 4.5 ஆண்டு சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம். மீண்டும் பிரச்சனை வந்தது. எல்லாரும் அவங்க போனாங்க, இவர் போயிட்டு தலைவர் போயிட்டாரு, அந்த தலைவர் போயிட்டாரு, அவர் போயிட்டாரு. எங்கேயாவது அண்ணா திமுக ஒரு தொண்டை இந்த கட்சியை விட்டு போனான்னு யாராவது சொல்ல சொல்லு. எங்கேயாவது அன்னைக்கு பார்த்த அதே தொண்டர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, அதே மூத்த தொண்டர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. எங்கேயா போயிட்டாங்க? அவனுக்கு வருத்தம் இருக்கும், கோபம் இருக்கும், மன வருத்தம் இருக்கும். ஆனா சாகிற வரைக்கும் நான் அண்ணா திமுக இந்த ரெட்டையில சொல்லிட்டு இருக்கிறாங்க அவங்கதான். அப்படிப்பட்டதால்தான் இந்த இயக்கம் இன்னைக்கும் உயிர் துடிப்போடு இருக்குது. அதனால்தான் அம்மா சொன்னாங்க, எனக்கு பிறகு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100 ஆண்டு காலத்துக்கும் நிலைத்திருந்து மக்கள் பணியாற்றும் சொன்னாங்க. அப்படிப்பட்ட இயக்கம் இது. எந்த கருங்காலியும் சரி, எந்த துரோகியும் சரி, எந்த எதிரியும் சரி, இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொட்டு பார்க்க முடியாது. தொட்டு பார்த்தவன் அழிந்து போயிருக்கிறான், கெட்டு போயிருக்கிறான். நம்பாதவன் கெட்டு போயிருக்கிறான், காணாமல் போயிருக்கிறான், எதிர்த்தவன் அழிந்து போயிருக்கிறான். கருணாநிதி உட்பட எம்ஜிஆருக்கு துரோகம் செய்தார். என்ன ஆச்சு? 13 ஆண்டு காலம் இந்த நாட்டில் எம்ஜிஆர் இந்த நாட்டை விட்டு இந்த உலகத்தை விட்டு போகின்ற வரை அந்த கோட்டை பக்கம் வராமல் எட்டி உதைத்த மக்கள் இந்த மக்கள். இந்த கருணாநிதி வரவிடாமல் செய்த இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவன் ஏதோ பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கிறாங்க ஸ்டாலின். உங்க அப்பாவே பார்த்த இயக்கம், உங்க அப்பாவுக்கு இருக்கிற திறமையில 1% திறமை இல்லாத நீ எங்களுக்கு கால் தூத்துக்கு சமம்.
ஆகவே வெற்றி தோல்வி என்பது நம்ம புதுசு இல்லை. இன்னைக்கு மட்டும் நம்ம தோல்வி பார்க்கிறோம். இதை விட மோசமான தோல்வி 96ல பார்த்தோம். அது ஒரு தோல்வி இனிமேல் நமக்கு வராது. வருமா? 96ல பார்த்த தோல்வி இனிமேல் வருமா? நம்ம பண்ணா என்ன திமுக 4 சீட்டு தான் ஜெயிச்சோம். அம்மாவே தோத்தாங்க. எல்லா கட்சியும் விட்டு போயிட்டாங்க. நடிகர் உட்பட அத்தனை பேரும் கட்சி விட்டு போயிட்டாங்க. அம்மா கைது பண்ணி சிறை காமிச்சிட்டாங்க. இத்தோட அண்ணா திமுக போச்சு, ரெட்டலை போச்சு. என்ன? ஆனா ஒரு குரல் மட்டும் சொல்லுச்சு, ஒரே குரல், ஒரு குரல் மட்டும் சொல்லுச்சு, மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை நிறுவுவேன் என்று மாண்பு அம்மா அவர்கள் சபதம் எடுத்தாங்க. இந்த ஆட்சி வராது, இந்த கட்சி வராது, ஜெயிக்காது, சின்னம் இருக்காது என்று சொன்னவர்கள் மத்தியிலே 1.5 வருஷத்திலே 98 நாடாளுமன்ற தேர்தலிலே 30 நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்ற இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அடிமட்டத்தில் போய் மேலே ஏறி வந்து எகிரி அடித்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீ ஏமாத்திரம் எங்களுக்கு வெறும் 3% ஓட்டுல நீ ஆட்சிக்கு வந்துட்ட. எவ்வளவு? வெறும் 3% திமுக. பெரிய வித்தியாசம் கிடையாது நமக்கும் அவனுக்கும். திமுகவும் நமக்கும் வெறும் 3% ஓட்டு. வெறும் 13 லட்சம் ஓட்டுல நம்ம ஆட்சி இழந்துட்டோம். திமுக வெற்றி பெற்றாரா? திமுக வெற்றி பெறல. நம்முடைய மெத்தனம், நம்முடைய கவனக்குறைவு, அஜாக்கிரதை காரணத்தால இன்னைக்கு திமுக ஆட்சியில் உட்கார்ந்துட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் குழப்பிக் கொள்ள வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி மக்கள் வாக்களிப்பார்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். நாடாளுமன்ற தேர்தல் என்றால் தேசிய கட்சி, குறிப்பாக காங்கிரஸ் எங்க இருக்கிறதோ பெரும்பான்மை தேர்தலிலே காங்கிரஸ் சார்ந்திருக்கிற கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். இது நம்ம கடந்த காலத்தில் பார்த்தோம். பிரதம மந்திரி தேர்ந்தெடுக்கிற தேர்தல் 2019 சொன்னா நான் 19% தான் வாங்கணும், போச்சு, அண்ணா திமுக அழிஞ்சது, இத்தோடு முடிஞ்சு போச்சு, அண்ணா திமுக சரித்திரம் முடிஞ்சதுன்னு சொன்னா 2 வருஷம் 2021 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 3% வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை நம்ம எழுதணும். 33% நம்ம, அவன் 36%. சட்டமன்ற தேர்தல் என்றால் திமுகவா அண்ணா திமுகவா என்றுதான் பார்ப்போம். அம்மாவா கருணாநிதியா, இப்போது இபிஎஸ் ஸ்டாலினா? இபிஎஸ் நிர்வாக திறமையை இந்த நாடு 4 ஆண்டு காலம் பார்த்திருக்கிறது.
பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். விலைவாசி ஏறாமல் பார்த்திருக்கிறோம். விலைவாசியை கட்டுக்குள் வைத்திருந்திருக்கிறோம். ஏழை எளிய மக்களுக்கு பல புதிய திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். பள்ளி மாணவர்களுக்கு பல சலுகைகளை அளித்திருக்கிற ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி. உடனுக்குடன் முடிவெடுக்கிற திறமை, தகுதி, திறன் இபிஎஸ் இருக்கிறது, எடப்பாடிக்கு இருக்கிறது. இந்த ஸ்டாலினுக்கு என்ன இருக்குது? ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கையை பேண்ட் ஜோப்பிக்குள்ள போட்டுட்டு தான் தெரியும், இல்ல சைக்கிள் ஓட்ட தெரியும், வேற என்ன தெரியும்? என்ன நடக்குது? மக்கள் ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்களா? சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்களா? இபிஎஸ் யார், ஸ்டாலின் யார், இபிஎஸ் நிர்வாகம் என்ன, ஸ்டாலின் நிர்வாகம் என்ன, அவருடைய ஆட்சியில என்ன நடைபெற்றது, இவருடைய ஆட்சியில என்ன நடைபெற்றது, மக்கள் பார்க்க மாட்டாங்களா? உன் நாடகத்தை பார்க்கறதுக்கு நாங்க என்ன உங்ககிட்ட சொம்பா? நாங்க அடிமைங்களா? உங்ககிட்ட அடிமைகளா இருக்கிறாங்க. நாங்க சினிமா நடிகர்கள் அடிமைகளா? அந்த மாதிரி அடிமைகளா? வாக்காளர்கள் தெளிவா இருப்பாங்க, தெளிவா ஓட்டு போடுவோம், தெளிவா ஓட்டு சிந்திச்சு ஓட்டு போடுவோம். அவ்வளவு முட்டாள்லாம் கிடையாது. பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம்னு நினைக்கிறியா? நடக்காது. ஆகவே நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க, எழுச்சியா இருங்க. 2026 நம்முடைய இயக்கம், எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, ரெட்டை ஆட்சி, எடப்பாடியார் தலைமையில அமையும், அமையும், அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கை தட்டி உட்கார்ந்தா கை தட்டி தான் உழைக்கணும், கஷ்டப்படணும், பாடுபடணும். தேர்தல் கூட ரொம்ப நாள்லாம் இல்லை. இந்த வருஷம் போயிடுச்சு, முடிஞ்சது. 2020 ஒரு வருஷம் தான் இருக்கு, இன்னும் ஒரே ஆண்டு தான் இருக்கும். 2025 ஜனவரியில இந்த அரசுடைய நிர்வாகம் முடக்கப்படும். தேர்தல் ஆணையம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடும். ஒரு வருஷம் தான் ஸ்டாலினுடைய, கரெக்டா சொன்ன 12 14 அமாவாசை, இந்த 10வது மாசம், இந்த மாசம் அமாவாசை போயிடுச்சு, இன்னும் 14 அமாவாசை. இந்த பெரிய அமாவாசை விரட்டுறதுக்கு இன்னும் 14 அமாவாசை. இன்றையிலிருந்தே நம்ம தேர்தல் பணியை ஆரம்பிக்கணும். அதற்கான முன்னோட்டம் தான் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனைகள் இந்த ஆலோசனை கூட்டம். நம்பிக்கையா இருங்க, சோர்ந்துடாதீங்க. முடியுமா, நடக்குமா? இந்த சமூக ஊடகத்துல வர்றது, இந்த யூடியூப்ல வர்றது, பத்திரிகையில வர்றது, இது எந்த காலத்திலையும் நம்பலாம். இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, இப்ப யூடியூப், Facebook, ட்விட்டர்ல போடுறோம். அந்த காலத்துல இந்த இயக்கம் ஆரம்பித்த காலத்துல உங்க பாண்டிய இவங்களெல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும் எல்லாரையும்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம், சமயம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு இயக்கம், அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு கூட்டமே இருக்குது. எப்படியாவது அதிமுக அழிக்கணும், அதிமுக அழிக்கணும், உடஞ்சிடும், அழிஞ்சு போச்சு, இதோட போச்சு. இப்ப இல்ல, தலைவர் காலத்துல இருந்து இந்த பிரச்சாரம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 53 ஆண்டு காலம் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் எதிர்கொண்டு முறியடித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் அண்ணா திமுக. பத்திரிகை நம்பியோ, ஊடகத்தை நம்பியோ, சமூக வலைதளத்தை நம்பியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய சொந்த தொண்டனுடைய உழைப்பை நம்பி இருக்கிற இயக்கம். திமுக மாதிரி பொட்டியை நம்பி இருக்கிற இயக்கம் இல்ல. சாலை ஆலிபர் அதிபர்களை நம்பி இருக்கிற இயக்கம் அண்ணா திமுக இல்ல. சாதாரண 10 ரூபாய் கொடுத்து உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிற சாதாரண தொண்டனை நம்பி இருக்கிற இயக்கம் இந்த இயக்கம். அனைத்து நகர செயலாளருக்கு இருக்கிற அனைத்து உரிமைகளும் சாதாரண தொண்டனுக்கும் இருக்கிறது. பொறுப்பு உங்களுக்கும் இருக்கிறது. இணைந்து செயல்படுங்க, வாங்க பாருங்க. நான் தான் பேரரசு செயலாளர். ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னாதான் உங்க முகம் எனக்கு பரிச்சயமாகும். இதோ இந்த விஜய் எனக்கு தெரியும், உங்களால் தெரியும் தான். ஆனா இவர் தான் ஐடி செயலாளர் எனக்கு தெரியாது. ஆனா 2 வருஷமா சும்மா உட்காந்துக்கிறார், இப்பதான் செயல்படுறாரு. செயல்படுங்க. இள வயசு இளைஞர்கள், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது. உழைத்தால் உழைத்தவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கின்ற இயக்கம் இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது திமுக இல்ல, பரம்பரை கட்சி இல்ல, குடும்ப கட்சி இல்ல. கருணாநிதி, கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதி பிறகு அவர் இன்பநிதி, அதே மாதிரி இந்த பொன்முடி பிறகு கௌதம் சிகாமணி, பிறகு இல்ல இப்பயே கௌதம் சிகாமணி. தலைவர் எவ்வளியோ அப்படியே தொண்டர். அங்க கருணாநிதி குடும்பம், இங்க பொன்முடி குடும்பம், அங்க துரைமுருகன் குடும்பம், பக்கத்துல கடலூர்ல எம்ஆர்கே பன்னீர்செல்வம் குடும்பம். இதுதான் திமுக. இந்த கட்சியில இணைந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் சொல்றேன், நம்பிக்கையா இருங்க, தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இந்த இயக்கத்துல உண்டு. எந்த கட்சியிலையும் நடக்காது. இன்னொன்னு சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க, எப்பயுமே ஆட்சிக்கு வர கட்சி ரெண்டு தான், ரெண்டு தான். ஒன்னு அண்ணா திமுக, ஒன்னு திமுக. எல்லாம் பேசுவோம். நான் பத்திரிகையில எழுதுவாங்க, ஊடகத்துல அவர் வந்துட்டாரு, எல்லாம் எல்லாம் பெரிய பில்டப்லாம் கொடுப்பாங்க. கடைசியா பார்த்தா அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம். கமலஹாசன் தான் பண்ணாரு. என்னாச்சு இன்னைக்கு? இப்படிதான் கடைசியா 4 சீட்டு 3 சீட்டு இல்ல கூட்டணி. திமுக அண்ணா திமுக தவிர்த்து வேறு யாராலும் இந்த தமிழகத்தை ஆட்சி அமைக்க முடியாது.
இந்த இயக்கத்தை நீங்கள் இருந்தால்தான் நாளை அதிகாரத்திலே நீங்கள் மிகப்பெரிய பொறுப்புகளை வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி இருக்கிறது. நல்ல எதிர்காலம் உங்களுக்கு இருக்கிறது. தைரியமாக செயல்படுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த இயக்கம் உங்கள் கையில் நம்பி இருக்கிறது, இளைஞர்கள் கையில் இருக்கிறது. மூத்த நிர்வாகிகள் அந்த இளைஞர்களை நீங்கள் வழிநடத்துங்க. அடுத்து இந்த கட்சியை வழிநடத்துறதுக்கான அவர் வழிமுறைகளை சொல்லிக் கொடுங்க, அவருக்கு வாய்ப்புகளை கொடுங்க, வழி விடுங்க. அப்பதான் இந்த இயக்கம் அம்மா சொன்ன போல 100 ஆண்டு காலத்துக்கு நிலைத்து நின்று மக்கள் பணியாற்றும். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், எல்லா சார்பணி செயலாளரும் அம்மா பிறந்த கொடியேற்றுங்க, நிகழ்ச்சி உன்னால முடிஞ்சது ஒரு படத்தை வச்சு ஒரு பூவை கூட ஒரு ரெண்டு சாக்லேட் கொடு, உன்னுடைய இருப்பை காட்டு. நான் பேரவை செயலாளர். இப்பதான் நீங்க எல்லாம் பண்ண மாட்டீங்க. எங்க ஜெயபிரகாஷ் சொல்லுங்க, ஜெயபிரகாஷ் சேகரன் போய் சேகரத்தை கேட்டு பாரு, பிந்தியான சேகரன் 25 வருஷம் செய்த நோட்டீஸ் தான் நீங்க அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. சின்ன பல்பை கொடுத்தாலும் அதை ஒரு போட்டோ எடுத்து அதை ஒட்டி அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம அது விளையாட்டா நினைப்போம், அது என்னைக்கோ ஒரு நாள் உதவும். அப்படி பதவி வாங்கினவங்க தான் அம்மா கிட்ட பல பேர் சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர்களாக இருக்கிறாங்க. நிகழ்ச்சி நடத்து, சின்னதோ பெருசோ நடத்து, அதை பதிவு பண்ணி வச்சுக்கோ, ரெக்கார்டு வச்சுக்கோ. நாளைக்கு ஏதாவது ஒரு காலத்துல உனக்கு பதிவு, நீ என்ன பண்ண, என்ன செய்திருக்கிற, என்ன பணியாற்றிருக்கிறன்னு எடுத்து கொடுக்குறோம். இல்லைன்னா என்ன சொல்றோம், உன்னை காலி பண்றதுக்கு போட்டியாளர் அவர் ஆளே இல்லைம்மா, அப்படிப்பட்ட ஆளே அந்த கட்சியில் இல்லைம்மா, அது செயல்பாடே இல்லைம்மா, எதுக்கு வரதே இல்லைம்மா. இப்படி அப்பட்டமா நம்ம கட்சி இல்லை, எல்லா கட்சியிலும் இதுதான் சொல்லுவோம். எல்லா கட்சியிலையும் எல்லா தலைவரும் இப்படிதான் சொல்லுவோம். அவன் ஓணுன்னா இல்லாதவன் இருக்கிற மாதிரி காட்டுவான், இருக்கிறவனே இல்லைன்னு ஆச்சுக்குவான். அதால சின்ன நிகழ்ச்சி பண்ணாலும் அதை பதிவு பண்ணி வச்சுக்கணும். இப்பதான் உங்களுக்கு தான் செல்போன் வந்து போச்சு, போட்டோ எடுக்க வேண்டியதில்லை, ஒட்ட வேண்டிய வேலை இல்லை, எல்லாம் தான் போட்டோல ஏற்றுக்கிறீங்க. அதனால செயல்படுங்க எல்லா நிர்வாகிகளும். எப்படி கடந்த காலத்துல அம்மா இருக்கின்ற போது அனைத்து நிகழ்ச்சிகளும் சிறப்பாக செயல்படுத்தணுமோ அதே போன்று இப்போது நீங்கள் பணியாற்ற வேண்டும், ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், எழுச்சியோடு பணியாற்றுங்கள். நல்ல எதிர்காலம் நமக்கு இருக்கிறது. ஆகிய வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.